ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பில் வந்து புரள பெருமாள் மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் வந்து மாலை ஆறு மணி அளவில் வந்து நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விடுங்கள். அதாவது பஞ்ச பாத்திர தண்ணீரில் வந்து கொஞ்சமாக துளசி இலை, பச்சை கைப்புறம் போட்டு கொள்ளுங்கள். வாசம் நிறைந்த ஊதுவத்தி கொஞ்சம் ஏற்றி வைத்து விடுங்கள். பெருமாளையும் மகாலட்சுமியையும் வந்து மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். அந்த பெருமாளின் நெஞ்சில வந்து குடிக்கொண்டிருக்க மகாலட்சுமியின் கருணை பார்வை நம்மள மேலே வந்து விழணும்னு சொன்னால் புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டுடன் சேர்ந்து மகாலட்சுமியின் வழிபாடு செய்வது வந்து ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அதாவது பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் ஏற்றி வச்சிருக்கக்கூடிய விளக்கிற்கு முன்பு உங்களுடைய பிரார்த்தனைகளை மனமுருக சொல்லுங்கள். என்ன பண கஷ்டம் இருக்கிறது, இந்த கடன் சுமையை சீக்கிரமாக அடைக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதை பற்றி நீங்கள் கோரிக்கையை பெருமாளிடம் வந்து மகாலட்சுமி தாயாரிடமும் வச்சு விட்டு இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் மூன்று முறை சொன்னாலே போதும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு முறை வந்து நூற்றி எட்டு முறை உங்கள் நேரத்துக்கு தகுந்தபடி எத்தனை முறைனாலும் நீங்கள் சொல்லலாம், தவறு கிடையாது. அதாவது என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் கோவிந்தா முகுந்தா போற்றி, ஓம் கோவிந்தா முகுந்தா போற்றி, ஓம் திருமகள் மணாளா போற்றி, ஓம் திருமகள் மணாளா போற்றி, ஓம் ஹரி ஹரி நமோ நாராயணா போற்றி, ஓம் ஹரி ஹரி நமோ நாராயணா போற்றி. இவ்வளவுதாங்க மந்திரம். திருப்பதி பெருமாளை வந்து கண்முன்னே கொண்டு வந்து இந்த மூன்று வரி மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் உங்கள் வாழ்க்கையில சீக்கிரம் செல்வ செழிப்புல வந்து உயர நிலைக்கு வந்து செல்லலாம். கடனெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி தரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் வந்து அமையும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். செய்யும் வேலையில வந்து இருக்கக்கூடிய தடைகள் விலகும். சம்பள உயர்வு உண்டாகும். இன்னும் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நலனையும் வந்து கொடுக்க பெருமாள் வந்து காத்து கொண்டிருக்கிறார். புரட்டாசி மாதம் பூலோகத்துல வாழும் பெருமாள் பக்தர்கள் கோவிந்தா என்ற ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டார்களா? ஓடி வந்து அந்த வீட்டில் அமர மட்டுமா என்று காத்து கொண்டிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பெருமாளை வர வைக்க தயாராகுங்கள். இந்த புரட்டாசி மாதம் உங்கள் வாழ்க்கையை வந்து நல்லபடியாக புரட்டி போடும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.